என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3ல ads பார்த்தாக்கா நமக்கு வந்து நல்ல வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட 69 லட்சம் பேருக்கு வந்து நெஞ்சில வந்து நீங்காத இடம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய MD சக்தி ஆனந்தன் அவர்கள் பெயில்ல வெளியே வரணும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. 26ஆம் தேதி அவருக்கு பெயில் வந்து தள்ளுபடி பண்ணல. 3 எவிடன்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த 3 எவிடன்ஸ் என்னங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நண்பர்கள் மத்தியில ஒரு விரக்தி ஏற்பட்டிருக்குது. அந்த விரக்தியை வந்து எப்படி நம்ம சரி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு. அதை வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க, அவங்க ஹையர் அபிஷியல்லாம் வந்து என்ன சொல்ல போறாங்க, குடும்ப வக்கீல் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நிறைய மனமாற்றம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்குது. விவசாயிகள் ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறவங்க விட my v3 add விளம்பரத்தை போட்டு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போனதை நான் பார்த்திருக்கிறேன். சொந்தங்கள் சொல்லியிருக்கிறாங்க. வண்டி மாடு ஓட்டுறவங்க சரி, லாரி டிரைவரும் சரி, ரிக்ஷா ஓட்டுறவங்க சரி, ஆட்டோ ஓட்டுறவங்க சரி, காய்கறி மார்க்கெட்லயும் சரி, பூ விற்கிறவங்க சரி, ஹையர் ஆபீசர் ரயில்ல ட்ரெயின்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க சரி, டாக்டர்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்னு பாத்தீங்கன்னா my v3 ads app தான். அந்த ஆப்பை வந்து இப்ப புதுசா மாத்த போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஜெயிலுக்கு போன உடனே அவர் மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அவர் ஜெயிலுக்கு போனாரு ஸ்ரீநிதி அசோக் மூலமா. அப்போ இந்த ஆப்பை வந்து தற்காலிகமா நிறுத்தி இருக்கிறதா EOW அதிகாரி சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்புக்கான புதிய அறிவிப்பை வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க டெல்லியில விளம்பரத்துறை மூலமா. சோ புதிய ஆப் வந்துச்சுனாக்கா நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் தெரியப்படுத்துறேன், முன்னாடியே நான் சொல்லிடுறேன் அப்படிங்கறத தாழ்மையோட தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம சோகமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பேர் வந்து நாங்க வந்து விளம்பரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு 15,000 வந்திருக்கு, எனக்கு 8,000 வந்திருக்கு, எனக்கு 20,000 வந்திருக்கு, பணம் வந்து அக்கௌண்ட்ல வரலையே சார் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சோ அவங்க வங்கி அக்கௌண்ட்டை முடக்கி வச்சிருக்கிறாங்கிறத அன்பர்களுக்கும், வேளாண்மை துறை விவசாயிகளுக்கும், மீன்துறை மீன்பிடி சொந்தங்களுக்கும் எல்லாருக்குமே நான் தெரிய வச்சுக்கிறது அதுதான். அவங்க சொந்தங்கத்திட்ட இருந்து அரசு வக்கீல்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண செய்திகளை பார்க்கும்போது கண்டிப்பா அக்டோபர் மாசம் லாஸ்ட்ல அவர் வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, பிரகாசமா இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எங்களுடைய வேலையை வந்து நான் கண்டினியூவா நாங்க பாத்துடலாமா, my v3யை பார்க்காம ஆப்பை வந்து டெலீட் பண்ணிடலாமா, அன்இன்ஸ்டால் பண்ணிடலாமான்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ பண்ண வேணா, நீங்க கட்டின பணம் வீணா போயிடும், அவர் செஞ்ச முயற்சி அத்தனையும் வீணா போயிடும் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். இதை வந்து நீங்க எங்களுடைய கமெண்ட்ல தெரிவிங்க நண்பர்களே. கண்டிப்பா ஒரே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுங்க. கமெண்ட்ஸ்ல வந்து இப்ப நான் சில விஷயங்கள் சொல்லும் போது அதை கமெண்ட்ஸ்ல நீங்க தெரிவிச்சீங்கன்னா அந்த my v3ல விளம்பரம் பாக்குறவங்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கும், நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்காக இப்ப நான் சொல்றேன். விவசாயிகள் எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே நம்பிக்கையோட இருங்க, யாருமே அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து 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 லாக் ஆகிட்டு இருக்குது, சேவ் ஆகிட்டு இருக்குது. சோ அந்த அமௌண்ட் வந்து லாக் எப்படியா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணதை வெளியே ஆக்குறது அவருடைய முயற்சியில கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, அவங்க குடும்ப வக்கீல் சொல்றாங்க. நாளைக்குள்ள வந்து எனக்கு அந்த பதில சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சோ நாளைக்குள்ளன்னு இல்லைங்க, எப்பவுமே நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயங்கிறத தாரக மந்திரத்தை எப்பவுமே நீங்க மறந்துடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோ மூலமா உங்களை அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல உள்ளவங்க அத்தனை பேரும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வேற லெவல்ல எப்படியாவது பணத்தை கொடுக்கலாமான்னு. சோ அந்த ஆப்ல இருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸோடைய டேட்டா எல்லாமே வந்து சேவிங்ஸ்ல இருக்குன்னா அதை கலெக்ட் பண்ணி திரும்பவும் போடுறோம்னு சொன்னாங்க மிகப்பெரிய குழப்பம் வரும். எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கல போகும்போது மைவித்திரி மேல நிறைய பேருக்கு வந்து அதிருப்தி, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் நிறைய கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை பேஸ் பண்ணி இன்னொரு கேஸ் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அமைதியா இருங்க. இதை முறையான முறையில சரி பண்ணிட்டு நாங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பணியை நான் தொடங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்கள் சொல்லிட்டு சொன்னதாக அந்த குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாங்க. மைவித்திரி எம்டியை பார்க்கும்போது நல்ல கடவுள் பக்தர், நல்லது செய்யணும்னு நினைக்கிறவர் தான். நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய நிறுவனங்களை இழுத்து மூடிட்டு போன மாதிரி மைவித்திரி இழுத்துட்டு மூட தான் போறாங்க, பாருங்க சார் நீங்க வந்து ஏமாந்து தான் நிக்க போறீங்க, அத்தனை பேருக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நிறைய நிறுவனங்கள் வரிசையில நான் பாக்குறேன். பிஎஸ்எல் இருக்குது, ஆருத்ரா, ஐஎஃப்எஸ், எல்பின், எல்காம், எந்த எம்டியோட கேஸும் இதுவரையும் வெளியில வரல. ஆனா நம்ம எம்டி சக்தி ஆனந்தனோட கேஸ் மட்டும் 4 தடவை வந்திருக்குது. 5வது பெயிலுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அக்டோபர் மாசம் நாளைக்கு பிறக்க போது, நாளைக்கே வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த செய்தியை வந்து டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் மைவித்திரியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் 69 லட்சம் பேருக்கும் இந்த வீடியோ மூலமாக ஒரு நம்பிக்கை விதையை விதைக்கிற நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையை விட்டுட்டோம்னு சொன்னாக்கா நம்ம அந்த கம்பெனியே விட்டுட்டா மாதிரி அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அந்த கம்பெனி மீண்டும் இயக்க முடியாது. இந்த 69 லட்சம் வந்து கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா, 6 கோடியா மாறணும்னு சொல்லிட்டு அவரு ஆசைப்படுறத நான் வந்து அங்கீகரிக்கிறேன். நீங்க என்னுடைய கமாண்ட்ல இந்த வீடியோவுக்கு நீங்க ஆன்சர் பண்றதை வச்சு அந்த சோகத்துல இருக்கக்கூடிய மக்கள், விவசாய மக்கள், சாதாரண தொழில் செய்யறவங்க, தெருக்கடையில இட்லி விற்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஆறுதலா செய்யணும் இருக்கணும்னு சொன்னாக்கா உங்க கமாண்ட் தான் உங்களுக்கு ஆறுதலா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த தேதியில பாத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க கமாண்டை நான் அவங்கள்ட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். தஞ்சாவூர் மாவட்டம் முழுக்க இது பரவணும், தமிழ்நாடு முழுக்க இது பரவணும், ஆல் இந்தியா முழுக்க இந்த நீங்க போடுற கமாண்ட் பரவணும், நம்ம போடுற வீடியோ எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தனுடைய சார்பாக, மைவி3 ஆடு பார்க்கக்கூடிய நண்பர்கள் சார்பாக, தமிழக மக்களின் சார்பாக, டிட்டு சேனல் சொந்தங்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கிற நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரோனா சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. நன்றி.